சித்தர் மகான் ஜீவ சமாதி தை மாத அமாவாசை தரிசனம் நல்லோர் நினைத்த நலவர்கள் நல்லோர் நினைத்த இனி எல்லாம் நன்மை என்லாம் நன்மை மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் அருள்மிகு கல்லுக்கட்டிய சித்த திருவடி போற்றி அருள்மிகு மகான் ஐயா திருவடி போற்றி அருள்மிகு மகான் கிருஷ்ணபிரபை அத்திரோடி போட்டு அருள்மிகு மகான் ராமகிருஷ்ணையா திருவடி போட்டு எண்ணிலா கோடி சித்திர திருவடி போட்டி மகான் சக்திவேலையா திருவடி போற்றி மகான் சக்திவேலையா திருவடி போற்றி சென்னை ரெடி காரனுடை நேயர் ஹார்ஸ்டன் சென்னை செங்குன்றம் காரனுடை குதிரைப்பண்ணை அருகில் அருள்வதி சாணம் ஜீவசமாதி அருகில் மகான் சக்திவேலியா தீவசமாக கை மாதம் அமாவாசை சிறப்பு வழிபாடு காணொலை வழங்கிய நண்பர் கணிசேகரம் மற்றும் நன்றி நண்பர் வணக்கம் வாழ்த்து நல்லோர் நினைத்தார் அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டூ அன்னதானம் ஹுவர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நைட் பெட்வீன் லெவன் தேர்ட்டி ஏஎம் டு டுவெல் நூன் very auspicious time, it it, karmas and sorrows. please follow this, share it, like வெரிமாஸ் இட் தேங்க்யூப் இனி எல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொன்னா போதும் நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ஊ இம் எனிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையே உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் அர வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபள்ளியில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம டு சால்வ் அண்ட் கியூ டேமென் கேண்ட முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கியம் தரும் சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி முகஒளி பயிற்சி கர்மவெளியை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி உணவு தவம் பயிற்சி சிதருடைய இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும் சித்தர்ஸ் சித்தஸ் லைவ் பிரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்